கண்மணி அன்போட காதலன் நான் நான் எழுதும் லெட்டர் மடல் இல்ல கடிதாசி வச்சுக்கலாமா கடிதமே இருக்கட்டும் படி கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பாட்டாவே படிச்சிட்டியா அப்ப நானும் முதல்ல கண்மணி சொன்னேன் இங்க பொன்மணி போட்டுக்கா பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கே சௌக்கியம் பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்க சௌக்கியமே உன்ன நினைச்சு பார்க்கும்போது கவிதை மனசுல அருவி மாதிரி கொட்டுது ஆனா அதை எழுதணும்னு உக்காந்தா அந்த எழுத்து தான் வார்த்தை உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது அதா அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே உன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே உன்னை எண்ணிப் பார்க்கையில் கவிதை கொட்டுது அதை எழுத நினைக்கையில் वर्तमि தனக்கு உண்டான காயம் அது தன்னால் ஆறிடும் அது என்னமோ தெரியல என்ன மாயமோ தெரியல எனக்கு ஒன்றுமே ஆவறதில்லை இதையும் எழுதிக்க நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும் இந்த பாரு எனக்கு என்ன காயம்னாலும் உன் உடம்பு தாங்கிடும் உன் உடம்பு தாங்குமா தாங்காது அபிராமி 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 அதையும் எழுதணுமா இது காதல் என் காதல் என்னன்னு சொல்லாமல் எங்க எங்கே வருது நான் அழுது ஏன் சோகம் ஒன்ன தாக்கிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது வர்ற அழுக கூட நின்றுடுது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல தாண்டி புனிதமான புனிதமான அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தான் தெரியுமா சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே அபிராமியே தாலாட்டும் ஆட்டும் சாமியே நான் தான் தெரியுமா

ലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലലല <laughs>